ஊடக உரிமை குரல் பத்திரிகையாளர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் சென்னை சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை அருகே பத்திரிகையாளர் பாதுகாப்பு சட்டம் கொண்டுவர வேண்டி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டம் ஊடக உரிமை குரல் பத்திரிகையாளர் பாதுகாப்பு சங்கத்தின் பொதுச் செயலாளர் தமிழன் வடிவேல் தலைமையில் நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் ஜூபிட்டர் ரவி, பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாநில அமைப்பு செயலாளர் kolathurnanban சத்யா, மாநில துணைத் தலைவர் முத்தையா மற்றும் வடசென்னை மாவட்ட தலைவர் அரசியல் அரிச்சுவடி லோகேஷ்குமார், வடசென்னை மாவட்ட செயலாளர் kolathurnanban கார்த்திக், சக்தி மாரியப்பன் மற்றும் சங்க நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். மேலும் பல்வேறு பத்திரிகையாளர் பாதுகாப்பு சங்கங்களின் மாநில நிர்வாகிகள், சங்க பொறுப்பாளர்கள், சங்க உறுப்பினர்கள் உட்பட சுமார் எண்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் கொண்டுவர வேண்டி பதாகைகளுடன் கோஷங்களை எழுப்பினர்.
பாருங்க, காவல்துறை அதிகாரிகளே, ஒற்றர்களே, உளவுத்துறை தலைவர்களே, இது குடிகாரர்கள் இடமா குடிக்கிறவர்கள் இருக்கிற இடமா அப்படின்ற அளவுக்கு தேசம் தீப்பட்டு கிடக்குது.
பத்திரிகையாளர் அனைவரையும் காப்பாற்று, காப்பாற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, பத்திரிகையாளர் பாதுகாப்பை, பத்திரிகையாளர் பாதுகாப்பை பறிக்காதே, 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 பறிக்காதே. இயற்றிடு, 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 இயற்றிடு. பத்திரிகையாளர் எங்களுக்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றிடு, பாதுகாப்பு சட்டம் இயற்றிடு. வேண்டும், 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 வேண்டும்.